தேனி கம்பம் வாரசந்தை அருகே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்பொழுது பேசிய அவர், எம்ஜிஆரால் தோற்றுவிக்கப்பட்டு அம்மாவால் கட்டிக்காக்கப்பட்ட அதிமுகவை யாராலும் அழிக்க முடியாது. அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும். உடம்புக்கு உயிர் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் விவசாயிகளுக்கு நீர் முக்கியம். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு விவசாயத்தை பற்றியும் தெரியாது, விவசாயிகளின் கஷ்டத்தை பற்றியும் தெரியாது. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரும்பொழுது விவசாயிகளின் கோரிக்கைகளை முழுமையாக நிறைவேற்றப்படும். அதிமுக ஆட்சி வந்தவுடன் முறையாக மீண்டும் குடிமராமத்து திட்டம் தொடங்கப்படும். விவசாயிகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்கிய அரசு அதிமுக தலைமையிலான அரசு என்று அவர் கூறினார். முன்னதாக எடப்பாடி பழனிசாமி கம்பத்தை நோக்கி வரும்பொழுது அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டி அவரது பிரச்சார வாகனத்தை மறித்து சிலர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.